என் பேர் தேவரஷ்மி. நான் வவுனியா சைவப்பிரகாச மகளிர் கல்லூரியில் என் உயர்தர கல்வியை தொடர்ந்தேன். தொழில்நுட்ப பிரிவு பாடம் எடுத்து அதில் இன்ஜினியரிங் டெக்னாலஜி என்ற பாடத்தை நான் எடுத்து இன்னைக்கு மூன்று ஏ சித்திகளோட பாஸ் ஆகியிருக்கேன். வவுனியா டிஸ்ட்ரிக்டில் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கேன். அதுக்கு நிறைய பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. முதல்ல எங்களோட ஸ்கூலுக்கு என்னை சேர்த்துக்கிட்ட அஹ், கமலேஸ்வரி அம்மையார், எங்களோட பிரின்சிபல், அவங்களுக்கு thank பண்ணிக்கிறேன். அவங்கள தொடர்ந்து பிரதி அதிபர், உதவி அதி பிரதி அதிபர், எங்களோட தொழில்நுட்ப பிரிவு ஆசிரியர்கள், மற்ற ஆசிரியர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த பாடம் எடுக்க போறேன்னு சொன்னோன்னே எந்த ஒரு தடையும் தெரிவிக்காம எனக்கு அனுமதி அனுமதி தந்து சப்போர்ட் பண்ண என் பேரண்ட்ஸுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாம என்னை கூடயே இருந்து என்னை மோடி மோட்டிவேட் பண்ண என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்களோட பாடம் வந்து எழுபது வீதம் தியரியையும் முப்பது வீதம் ப்ராக்டிக்கலையும் உள்ளடக்கியிருக்கு. அதனால எல்லாருக்குமே இதை தெரிவு செஞ்சு ஒரு த்ரீ பாஸ் ஈஸியாக எடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்ஜினியரிங் எடுக்கணுங்கிறதுக்காண்டி நீங்கள் யூனிவர்சிட்டி என்டர் பண்ணீங்கன்னா அதில் இருக்கிற civil engineering, electronic engineering, electrical engineering எல்லாத்தோட பேசிக்காகவும் எங்களோட பாடம் இருக்குது. ஒரு நல்ல லைஃப்பை லீட் பண்ணிட்டு போக தேவையான எல்லா விதமான ஒரு நாலேஜாகவும் எங்களோட பாடம் இருக்கு. அடுத்த கட்டமாக நான் யூனிவர்சிட்டி என்டர் பண்ணுவேன். அதில் ஒரு கோர்ஸ் சூஸ் பண்ணணும். அதுக்கு எங்களோட டீச்சர்ஸோட வழிகாட்டுதலுக்கு இணங்க தான் நான் அதை சூஸ் பண்ணுவேன். இன்னும் அதை முடிவு பண்ணலை. இனிமே தான் அவங்களோட கலந்துரையாடி அவங்களோட வழிகாட்டுறதுக்கு ஏதுவாக ஒரு நல்ல கோர்ஸ் எடுத்து அதுலேயும் ஒரு நல்ல நிலைக்கு வருவேன் என்று நம்புகிறேன்.